சொந்தமே நண்பர்களே, ஒரு கம்மவார் நாயுடு ப்ரொஃபைலை அறிமுகப்படுத்துறேன். இந்த பையன் பேர் வந்து கௌதம் என்கிற இளங்கோ. இவரோட டேட்டா பர்த் பார்த்தோம்னா இருபத்தி ஒன்பது அஞ்சு தொண்ணூற்றி அஞ்சில் பிறந்திருக்காப்புல. இவரோட ராசி நட்சத்திரம் பார்த்தோம்னா ரிஷபம் கார்த்திகை. இவரோட படிப்பை பார்த்தோம்னா பி ட்ரிபிள் இ முடிச்சிருக்காப்புல, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸு. இந்த படிப்பை முடிச்சுட்டு ஜேஎல்எல் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காப்புல. ஜேஎல்எல்ங்கிறது ஒரு பெரிய நிறு நிறுவனம். அதாவது பெரிய பெரிய ப்ராஜெக்டை வந்து சிவில் இன்ஜினியரிங் ப்ராஜெக்டை இவங்க ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் கன்சல்டண்ட்டாக இவங்க எடுத்து இவங்க இந்த கம்பெனியை கம்ப்ளீட் பண்ணி தருவாங்க. அந்த வகையில் இவர் வந்து டெல் சைட்டில் பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காப்புல. டெல்லுங்கிறது ஒரு கம்ப்யூட்டர் நிறுவனம். அது எவ்வளோ பெரிய கம்பெனின்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இவருக்கு வந்து வருட சம்பளம் அப்படின்னு பார்த்தோம்னா பத்துலேருந்து பன்னெண்டு லட்ச ரூபா சேலரி வாங்கிட்டு இருக்காரு. மாச சம்பளம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறாயிரம் ரூபா இவருக்கு டேக் ஹோமாக வந்துகிட்டு இருக்கு. இவங்க வந்து ரெண்டு பேர். இவருக்கு ஒரு தம்பி இருக்காப்புல. அவரும் வந்து படிப்பை முடிச்சுட்டு இங்கே அம்பத்தூரில் ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காப்புல. அப்பா ரவி, இவர் ஒரு டிரான்ஸ்போர்ட் கம்பெனியில் ஒரு சூப்பர்வைசராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அம்மா விமலா, இவங்க வந்து ஹவுஸ் ஒய்ஃபு. இவங்க இருக்கிறது பார்த்தோம்னா வந்து பொன்னேரியில் ஒரு சொந்த வீட்டில் வச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு கிரவுண்டு நிலம், அது ஜி ப்ளஸ் ஒன்று. அதுக்கப்புறம் இவங்களுக்கு ரெண்டு வீட்டு மனையும் இருக்குது நெற்குன்றத்தில். அரை கிரவுண்டில் அரை கிரவுண்டு அரை கிரவுண்டுன்னு சொல்லி ரெண்டு வீட்டு மனை இருக்குது. பாருங்க, ஒரு நல்ல ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலின்னு நான் சொல்லுவேன். இவங்க வந்து கம்மவார் நாயுடுன்னு சொன்னால் இவங்களுக்கு அனைத்து நாயுடு பிரிவுகளும் சம்மதம், ப்ளஸ் தெலுங்கு யாதவர்களும் சம்மதம். இந்த பையன்கிட்ட பார்த்தோம்னா ஒரு ரெண்டு டூ வீலர் வச்சிருக்காப்புல, பல்சர் ரெண்டு இருக்குது, அப்புறம் ஒரு காரும் இருக்குது. அதாவது இந்த பையன் வந்து இப்போதைக்கு ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறாயிரம் ரூபா சேலரி வாங்கிட்டு இருக்காரு. ஆனால் இவருக்கு போக போக ஒரு இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா இன்னும் ஒரு மூணு வருஷத்தில் வாங்கிடுவார் நான் சொல்லுவேன். ஏன்னா இவர் இருக்கிறது பெங்களூரில் ஒரு பெரிய நிறுவனத்தினுடைய ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் கன்சல்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு நல்ல கௌதம், ஒரு நல்ல கம்மவார் நாயுடு ப்ரொஃபைல இவங்களுக்கு அனைத்து நாயுடு பிரிவுகளும் சம்மதம்னு சொல்லியிருக்கேன். பாருங்க, இந்த வைஷ்ணவ குடும்பத்திலேருந்து யாதவர் ப்ளஸ் நாயுடு ப்ரொஃபைல்ஸை சம்மதம்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எனக்கு ஒரு நல்ல வரனா இருந்தால் கொஞ்சம் அறிமுகப்படுத்தி கொடுங்க. வாழ்க வளமுடன்.